வணக்கம், seetha's pages. இன்றைக்கி வந்து நம்ம மனித நேயம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஒரு ஒரு நிகழ்ச்சிகளையும் நம்ம பார்க்கும்பொழுது நமக்குள்ளே ரொம்ப குறைஞ்சிட்டு வருதோ, மனித நேயமே இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றிட்டு இருக்கிற ஒரு இந்த டைமில் ஒரு நிகழ்ச்சி என்னை ரொம்ப சந்தோஷத்துக்கும் ஆச்சரியத்துக்கும் உள்ளான ஒரு நிகழ்ச்சி. நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, படிக்காதவங்களுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு நியூஸ். இது வந்து கேரளாவில் நடந்தது. இது வந்து கோட்டையத்துக்கிட்ட நடந்த ஒரு விஷயம். கொச்சினில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி மணமகள் படுத்திருக்கிறாங்க. அன்னைக்கு நிச்சயிச்ச அதே டைமில் மணமகன் தாலி கட்டினார் அப்படின்ற ஒரு நியூஸ் தான். இது பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மணமகன் பேர் ஷேரன். ஷேரன் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கார். அவங்கள கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவங்க ஆவணி. ஆவணி வந்து ஒரு டீச்சராக இருக்காங்க. ஸோ கல்யாணம் வந்து அலப்பியில் நடக்க போகுது. ஸோ இவங்க வந்து காலையில் விடிகாலையில் ரெண்டரை மணிக்கு ஆவணி வந்து பியூட்டிஷியன் வீட்டுக்கு போய் மேக்கப் பண்ணிக்கிறதுக்காக கிளம்பியிருக்காங்க. ஸோ கிளம்பி காலையில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆக்சிடெண்ட் ஆகிடுது அவங்களுக்கு. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அவங்கள கோட்டயம் மெடிக்கல் காலேஜில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அன்னைக்கு பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டு இருபத்தஞ்சுக்குள்ளே கல்யாணம் நடத்தணும். அலப்பியில் வந்து ஒரு பெரிய கல்யாண மண்டபமெல்லாம் புக் பண்ணி ரெடியாக எல்லோரும் சேர்ந்துட்டாங்க. அந்த டைமில் இப்படி ஒரு ஆக்சிடெண்ட்டு. கோட்டயத்தில் வந்து அவங்கள செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஸ்பைனல் கார்டு நிறைய இன்ஜுரி இருக்குன்றதுனால அவங்க கொச்சினுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி கொச்சினுக்கு அனுப்பிடுறாங்க. ஸோ கொச்சினுக்கு போயிட்டு கொச்சினில் அட்மிட் ஆகிறாங்க. அங்கே வந்து டாக்டர் சுதீஷ் கருணாகரன் சொல்லிட்டு நியூரோ சர்ஜன், அவர் தான் சர்ஜரி பண்ண போகிறாரு. அப்போ தான் இந்த ரெண்டு குடும்பங்களும் சேர்ந்து என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, அந்த நிச்சயத்தை கல்யாணத்தை அந்த நிச்சயிச்ச டைம்லேயே நடத்தணும் அப்படின்றதுல ரெண்டு பேருமே உறுதியாக இருந்திருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் இது. என்ன ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும், எவ்வளோ சீக்கிரம் நல்லா வாங்க எதுவும் தெரியாது. ஆனால் நிச்சயம் மட்டும் பொண்ணு பண்ணிட்டு ஆயிருந்தா அது ரெண்டு பேருக்குமே அது தானே, அவருக்கானாலும் அவங்களுக்கு இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் அதுதானே. அந்த ஒரு நல்ல உள்ளத்தோட ரெண்டு குடும்பமும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை அந்த டைம்லேயே நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஹாஸ்பிட்டல்கிட்ட சொல்கிறாங்க. அப்போது ஒரு டாக்டர் நியூரோ சர்ஜன் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துலையே அவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாரு. கல்யாணம் பண்ணுறதுக்காக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நடந்து ஆவணிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முடியாத நிலைமையிலையும் ஒரு புன்சிரியோடு கல்யாணத்தை முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, அடுத்த நாள் காலையில் நைன் தேர்ட்டிக்கு கருணாகரன் சர்ஜரி பண்ணுறாரு. ஆக்சுவலி ஸ்பைனல் கார்டு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஹிப்பில் கூட இருந்திருக்கு.
ரெண்டுத்தையுமே ரெண்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக காலையில் ஒம்போதரைக்கு ஆரம்பித்து பன்னெண்டரை மணி வரைக்கும் போகுது சர்ஜரி. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக சர்ஜரி முடிச்சிடுறாரு. இந்த சர்ஜரி நடந்தது கொச்சினில் விபிஎஸ் லேக்ஷோர் ஹாஸ்பிட்டல் அப்படின்ற இடத்துல தான் இந்த சர்ஜரி நடக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து கல்யாணம் நடந்தது, ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இங்கே அட்மிட் ஆனாங்க. அவங்க வந்து சர்ஜரி பண்ணப்பட்டது. சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க அதே நேரத்தில் பண்ணணும்னு இந்த கல்யாணத்தை முடித்தாங்க. இப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அந்த சேர்மனுக்கு போகுது. சேர்மன் வந்து டாக்டர் ஷபீர் வயலில். அவர் இதை கேள்விப்பட்ட உடனே அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, இந்த ஹாஸ்பிட்டல் செலவு முழுவதும் நாங்களே ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த மணப்பெண்ணுக்கு ஒரு பரிசாக இந்த செலவு முழுசும், சர்ஜரி, ட்ரீட்மெண்ட் எல்லா செலவும் ஹாஸ்பிட்டல் நிர்வாகமே ஏற்றுக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அவங்களுக்கு ஒரு மேரேஜ் கிஃப்ட் மாதிரி அதை சொல்லியிருக்காரு. ஸோ இங்கே தான் மனுஷத்துவம் வாழுது அப்படின்னு நான் இன்னுமே நம்புகிறேன். ஸோ ஒரு ஒரு கல்யாணம்ன்றது வந்து எவ்வளோ செலவு பண்ணிட்டு அந்த ரெண்டு பேர் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு செலவாயிருக்கும். எஸ்பெஷலி பெண் வீட்டில் நிறைய செலவு இருந்திருக்கும். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சர்ஜரி, இந்த மாதிரி ஒரு கஷ்டம், மன கஷ்டம், எல்லா கஷ்டத்துக்கும் நடுவில் இந்த மாதிரி ஒரு திருமணம் நடந்திருக்கிறது அப்படின்றத ஒரு பாராட்டும் விதமாக இவங்க வந்து இவங்களுக்கு சார்பில் அவங்களுடைய இந்த ஒரு திருமண பரிசை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு எல்லாருமே ஒரு ஒரு பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயமா அது. இது வந்து நம்ம எல்லாருமே பின்பற்றணும், பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.